விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்ததாக ஒரு செய்தி வெளியே வந்திருக்கிறது. இதை நாங்கள் எதிர்பார்த்து தான் இதான் பண்ண போகிறார் அவர். என்ன முன்னாடியே பேசுகிறோம். எங்களது ஒருங்கிணைப்பு குழு சார்பில் முதலிலேயே விவாதிக்கப்பட்டது இந்த செய்திகள். நானும் ஜேசிடி பிரபாகரன், திரு ஜேசிடி பிரபாகரன் அவர்களும் kc palanisamy மற்ற நண்பர்களும் விவாதித்தோம். அதை தான் இன்றைக்கி அவங்க முடிவெடுத்திருக்காங்க. தேர்தல் புறக்கணிப்பு என்பது ஏற்கனவே மாண்புமிகு அம்மா அவர்கள் இனி தேர்தலை புறக்கணிக்க மாட்டோம் என்று சொல்லிதான் வந்தவாசி திருச்செந்தூர் தேர்தலில் இடைத்தேர்தலில் போட்டியிட்டார்கள். அதை முதலில் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடந்த தேர்தலிங்க இதே விக்கிரவாண்டியில் மறைந்த நா Pugazhendhi அவர்கள் தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகளை பெற்றார். அடுத்த இடத்தில் இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் அவர்கள் எண்பத்தி நாலாயிரத்தி நூற்று ஐம்பத்தேழு வாக்குகளை பெற்றார். வெறும் டிஃபரன்ஸ் நல்லா கேளுங்க, ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு தான். இப்போ நான் என்ன கேட்குறேன், எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு பேர் என்ன பண்ணுறது? நமக்கு தான் ரெண்டரை கோடி வரைக்கும் போயிடுச்சு இல்லை, ரெண்டு டு ரெண்டரை கோடி வரைக்கும். இப்படிப்பட்ட ஒரு முடிவை இவர் ஏன் எடுக்கிறார் எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ எண்பத்தி நாலாயிரம் பேர் எங்கே போய் ஓட்டு போடுறது? நோட்டாக்கு ஓட்டு போடுறதா? ஆகவே தவறான ஒரு முன்னுதாரண முடிவு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அவர் சொன்னார்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அராஜகம், திராவிட முன்னேற்ற கழகம் அக்கிரமம், வீட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்க, துணி துவைப்பாங்க, வாக்காளர்களுக்கு அத்தனையும் பண்ணி கொடுப்பாங்க, அதனால் தேர்தலில் வெற்றி பெற முடியாது இடைத்தேர்தலில். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விட்டுடலாமா? அழகாக சொன்னார் திண்டுக்கல் சீனிவாசன் அண்ணன், எப்பாடுபட்டாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்குவோம் அப்படின்னு சொன்னார்ல, அது மாதிரி பண்ணிவிடுவோமா? இப்போ என்னங்க இது? நான் தான் ஆர்கனைசேஷன், என்கிட்ட கட்சி இருக்குது, ரெட்டையில இருக்குது, எல்லாம் இருக்குது, ரோட்டில் போகிற சொல்கிறோம்லாம் நான் கேட்குறதுக்கு தயாராக இல்லை, இப்படிலாம் பேசுகிறார் இருமாப்பில் அகம்பாவத்தில். இப்படி ஒரு முடிவா சொல்லுங்க பார்ப்போம், நியாயமா இது? நீங்கள் ஓட்டு வாங்காத இடமா இருந்து அங்கே ஓட்டே கிடைக்காது, டெபாசிட் போச்சு, அந்த மாதிரி ஒரு இடமா இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் எதாக இருந்தாலும் ஒரு கட்சி எதிர்கொள்ள வேண்டும். அம்மாவை காரணம் சொல்லுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி இடைத்தேர்தலை புறக்கணிக்க மாட்டேன் என்று திருச்சியிலையும் வந்தவாசியிலையும் சொல்லி தான் நின்றாங்க. வந்தவாசியில் அண்ணன் பொன்னையனும் நானும் பலரும் அங்கே பொறுப்பாளர்களாக இருந்தோம், எனக்கு தெரியும். ஆகவே தவறான ஒரு முன்னுதாரணம் முடிவாகும். இதை தவறான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். பயப்பட ஆரம்பித்து விட்டார். இவர் யாருக்கு பயப்படுகிறார் என்பதுதான் கேள்வி. திரைமறைவிலே பின்னாலே இருந்து உதவிய கட்சிகளுக்கு இவர் வெளிப்படையாகவே வெளியிலே வந்து தேர்தல் புறக்கணிப்பின் மூலம் உதவுகிறாரா என்கின்ற ஐயப்பாடு இருக்கிறது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை நமக்கு அளித்த வாக்காளர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழிவந்த வாக்காளர்கள், இரட்டை இலைக்கு வாக்களித்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இவர்தான் எனக்கு சொல்ல வேண்டும். புரியல. இது இது ஒரு தவறான ஒரு முடிவு. முன்னுதாரணம், பாக்கெட்லேருந்து காசு எடுக்கணுமேனு ஒரு நினைவு, ஒரு இதில் கூட த நம்ம ஏன் செலவு பண்ணோம் அப்படின்னு கூட இப்படி எடுத்துருக்கலாம். ஆனால் ஈரோடில் வந்து ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அண்ணன் தேர்தல் வேட்பாளர் நிறுத்தவில்லை சொன்னதும் வாபஸ் வாங்கிட்டாருலாம் கிண்டல் பண்ணவங்க இவங்க. ஆகவே இப்போ அப்போ இப்போ தான் தெரியுதா திமுக அராஜகம்னு சொல்லி. ஆகவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட ஒரு முடிவு கட்சிக்கு நல்ல முடிவில்லை. அதனால்தான் எங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக பார்க்கிறோம். ஒருங்கிணைந்தால்தான் தேர்தலில் நிற்க முடியும். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த நான்கு தலைவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி, ஒருங்கிணைந்தால்தான், ஒற்றுமை ஏற்பட்டால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒன்று கூடுவார்கள். ஒரு மாபெரும் வெற்றியை தேர்தலிலே நாம் சந்தித்து வெற்றி பெற முடியும். நீங்கள் ஒருங்கிணைந்தால் களத்திலே இறங்க நாங்கள் தயார். ஆனால் திரும்ப வாபஸ் பெறுவது, நிற்க மாட்டேன் என்று சொல்லுவதெல்லாம் ஒரு கோழைத்தனமான செயலை முன்னுதாரணமாக இங்கே நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். இது சரியில்லை என்பதை மிக தெளிவாக ஒருங்கிணைப்பு குழு சார்பில் தெரிவிப்பதோடு ஒருங்கிணைப்பு குழுவுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக நான் இதை பார்க்கிறேன்.